கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஒரு கணம் அந்த கடைசி சம்பள தினத்தை நினைவுபடுத்துங்கள். பில் கட்டினோம், கடனை மூடினோம், மீதம் என்ன இருக்கு? சுழியம். மறுபடியும் அதே சுழற்சி. மாதம் மாதம். ஏன் சிலருக்கு மட்டும் பணம் வந்து குவிகிறது, நமக்கு வராதா என்ற ஏக்கம். செல்வம் அது ஒரு ரகசியம் இல்லை, அது ஒரு அறிகுறி. உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும்போது செல்வம் உங்களை தேடித்தான் வரும். அந்த மாற்றங்கள்தான் இன்றைய வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இன்று நான் உங்களுக்குச் சொல்லப்போவது பொது அறிவுரை இல்லை. இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ரகசிய சைகைகள். இந்த 5 அடையாளங்களில் ஏதேனும் ஒன்று உங்களிடம் தெரிந்தால் கவனமாக இருங்கள். உங்கள் காலடியில் செல்வம் காத்திருக்கிறது. முதல் அடையாளம் மிக முக்கியமானது. இதை கவனித்திருக்கிறீர்களா? முன்பு நீங்கள் எல்லோரும் சொன்னதைதான் செய்தீர்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு தெரிகிறது, எல்லோரும் போகிற திசையில் செல்வம் இருப்பதில்லை என்று. நீங்கள் மற்றவர்களை விட மெதுவாக ஓடினாலும் அவர்கள் போகும் திசை தவறான திசை என்று உணர்கிறீர்கள். எனவே நீங்கள் எதிர் நீச்சல் போடத் தொடங்குகிறீர்கள். யாரும் செல்லாத புதிய பாதையில். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் கேலி செய்தாலும் கூட உங்கள் மனசாட்சி உங்களிடம் சொல்கிறது, நீ சரிதான், நீ தொடர்ந்து செல் என்று. இந்த தைரியம், இந்த தனித்துவமான பார்வைதான் பணத்தை உன்னிடம் ஈர்க்கும் காந்தம். இரண்டாவது அடையாளம் ஒரு மாபெரும் முரண்பாடு. முன்பெல்லாம் பெறுதல் மட்டுமே தெரிந்திருந்தது. சம்பளம், போனஸ், பரிசு எப்போது கிடைக்கும் என்று காத்திருப்போம். ஆனால் இப்போது ஒரு அற்புதமான மாற்றம். உங்கள் கைகள் கொடுக்கும் பழக்கத்தை கற்றுக்கொள்கின்றன. சிறிய தொகைதான், ஆனால் முழு மனதோடு தெருவில் இருக்கும் ஏழைக்கோ, உங்கள் தாய்க்கு ஒரு சிறிய பரிசோ, அல்லது உதவி வேண்டுவோர்க்கு உதவுவது என்று உங்கள் கைகள் கொடுக்க ஆரம்பித்துவிட்டது. ஏன் இந்த மாற்றம்? ஏனென்றால் கொடுக்கும் கைதான் வாங்கும் கையை நிரப்பும் என்பது பிரபஞ்ச நியதி. நீங்கள் கொடுக்கும்போது பிரபஞ்சத்திற்கு ஒரு சத்தியம் செய்கிறீர்கள். பார், என்னிடம் போதுமானது உள்ளது, இன்னும் வரலாம். இந்த சத்தியத்தை கேட்டதும் செல்வம் உன்னை நோக்கி ஓடி வரும். கொடுப்பது பணத்தில் மட்டுமில்லை, உங்கள் நேரம், உங்கள் அறிவு, உங்கள் புன்னகை, எதுவாக இருந்தாலும் அந்த கைமாற்றம்தான் முக்கியம். உங்கள் கைக்கு கொடுக்கும் பழக்கம் வளர்ந்து கொண்டிருந்தால் நீங்கள் செல்வந்தர் ஆகும் பாதையில் நடக்கிறீர்கள் என்று அர்த்தம். மூன்றாவது அடையாளம் உங்கள் தோல்விகளை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் என்பதில் இருக்கிறது. முன்பு ஒரு தோல்வி வந்தால் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் ஒரு லூசர் என்பதுதான் எண்ணமாக இருந்தது. ஆனால் இப்போது ஒரு திட்டம் தோல்வியடையும் போது நீங்கள் அழவில்லை, குறை சொல்லவில்லை. மாறாக உங்கள் கேள்விகள் மாறிவிட்டன. இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொண்டேன்? அடுத்த முறை எப்படி சிறப்பாக செய்வேன்? ஒவ்வொரு தோல்வியும் உங்களுக்கு ஒரு ரகசிய ரத்தினம் கொடுக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அந்த ரத்தினம் என்ன தெரியுமா? அனுபவம். இந்த அனுபவ ரத்தினங்கள் குவிய குவிய ஒரு நாள் அது ஒரு பரிபூரண நாளை உருவாக்கும். அந்த நாளே உன் பெரிய வெற்றியின் நாள். உங்கள் தோல்விகள் உங்களை வலுவாக்குகின்றனவா அல்லது உங்களை முடக்குகின்றனவா? உங்கள் பதில்தான் நீங்கள் செல்வந்தராக மாறுவதற்கான சாவியை வைத்திருக்கிறீர்களா இல்லையா என்பதை தீர்மானிக்கும். நான்காவது அடையாளம் மிகவும் நடைமுறை. முன்பு நேரத்தை வீணாக்குவதில் கவலையில்லை. மணிக்கணக்கில் வீண் அரட்டை, சோஷியல் மீடியா. ஆனால் இப்போது உங்களுக்கு ஒரு பயம் வந்துவிட்டது. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் என்ன மதிப்பு சேர்க்க முடியும் என்ற பயம். உங்கள் நேரத்தின் மதிப்பு பணத்தின் மதிப்பை விட அதிகமாகிவிட்டது. எனவே நீங்கள் சிறிய விஷயங்களில் கூட ஆட்டோமேஷன் தேடுகிறீர்கள். ஒரு புதிய விஷயத்தை கற்கிறீர்கள். ஒரு புத்தகம் வாசிக்கிறீர்கள். இந்த மாற்றம் எதை காட்டுகிறது தெரியுமா? நீங்கள் இனி ஒரு ஊழியர் அல்ல, நீங்கள் ஒரு முதலீட்டாளர், உங்கள் சொந்த நேரத்தின் முதலீட்டாளர். முதலீடு செய்பவனைத்தான் செல்வம் வந்து சேரும். உங்கள் நேரத்தை நீங்கள் எப்படி மதிக்கிறீர்கள், அதுதான் உங்கள் வருமானத்தை தீர்மானிக்கிறது. கடைசி அடையாளம், இதுவே எல்லாவற்றிற்கும் முடிவு. முன்பு பணக்காரர் ஆகணும் என்பது ஒரு கனவு. ஆனா இப்போது அடுத்த 3 மாதத்தில் என் வருமானத்தை 30% உயர்த்துவேன். அதற்கு இந்த 3 படிகள்தான். இது ஒரு திட்டம். நீங்கள் கனவுகளை விட்டுவிட்டு லட்சியங்களை வைத்துக் கொள்கிறீர்கள். அந்த லட்சியத்திற்கு ஒரு தேதி வைக்கிறீர்கள். அந்த தேதிக்கு ஒரு திட்டம் அல்லது ரோட்மேப் வரைகிறீர்கள். இந்த தருணத்தில் பிரபஞ்சம் உங்கள் தீர்மானத்தை காண்கிறது. நீங்கள் வெறும் விருப்பப்படுபவர் அல்ல, நீங்கள் ஒரு உறுதிப்பாடு கொண்டவர் என்று புரிந்து கொள்கிறது. அப்போதுதான் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், மனிதர்கள் நுழைய அனுமதிக்கிறது. உங்கள் கனவுகள் எழுதப்பட்ட திட்டமாக மாறியிருந்தால், நீங்கள் ஏற்கனவே வெற்றியின் வாசலில் நிற்கிறீர்கள். இந்த 5 அடையாளங்களும் உங்களுக்கு தெரிகிறதா? 1 அல்லது 2? அப்படியானால் வாழ்த்துக்கள். நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள். செல்வம் உங்களை தேடி வரும் பயணத்தில் இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்கு தெரியும், நீங்கள்தான் அவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ரகசிய சாவியாக இருக்கலாம். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள். நான் உங்களுடைய பதில்களை படிக்க காத்திருப்பேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சில ரகசியங்களுடன் சந்திப்போம். வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள்.